இன்று கண்ட அவமானம் வென்று தரும் வெகுமானம். வானமே தாழலாம் தாழ்வதில்லை தன்மானம். மேடு பள்ளம் இல்லாமல் வாழ்வில் என்ன சந்தோஷம்? பாறைகள் நீங்கினால் கோடைக்கில்லை சங்கீதம். பொய்மையும் வஞ்சமும் உனது பூர்வீகமே. ரத்தமும் வேர்வையும் எனது ராஜாங்கமே. எனது நடையில் உனது படைகள் பொடிபடுமே.
யாருக்கும் தீங்கின்றி வாழ்பவன் மனிதன், ஊருக்கே வாழ்ந்துயர்ந்தவன் புனிதன். நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. நேற்று வரைக்கும் மனிதனப்பா, இன்று முதல் நீ புனிதனப்பா. வெற்றி கொடியட்டு மலைகளை முட்டும் வரை.
அதனால இன்னொருத்தனை அழிச்சு வாழணும்னு நம்ம நினைக்க கூடாது. மத்தவனை வாழ வச்சு வாழணும்னு நினைக்கணும். அதுதான் வாழ்க்கை. அடுத்தவனை ஆழ வாழ வச்சு, அடுத்தவனை கொலை பண்ணி, அடுத்தவனை கொள்ளாச்சு வாழற வாழ்க்கை மிருக வாழ்வு, அது மனித வாழ்வு கிடையாது. நல்லதை செய்ய கத்துக்குங்க, நல்லதை பேச கத்துக்குங்க. இதை விட்டு போட்டு வேற உலகத்தை பார்த்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு கெட்டு போ.
ஏ பாஷா பாரு, பாஷா பாரு, பட்டாளத்து நடைய பாரு, பகை நடுங்கும் படைய பாரு, கோட்டு சூட்டு ரெண்டும் எடுத்து போட்டு நடக்கும் புலிய பாரு, பற்றி எரியும் நெருப்ப போல சுட்டெரிக்கும் விழிய பாரு, ரத்தம் வேர்வை.